மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவில் நாம் பதினொன்றாம் வகுப்பு இயற்பியல் பாடத்தில் பாடம் ஆறில் மிக முக்கியமான ஐந்து மதிப்பெண் நெடுவினா புக் பேக்கில் பத்தாவது கேள்வியாக இருக்கும். புவியின் ஆழத்தை பொறுத்து ஜி எவ்வாறு மாறுபடும்? சரிங்களா? இதில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, ஒரு புவி இருக்குது. சரிங்களா? சும்மா ரஃபாக தான் போடுறேன். சரிங்களா? அடுத்ததாக புவியினுடைய ஆழத்தில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு பொருள் ஒன்று வைக்கிறோம். அந்த பொருளினுடைய நிறைய நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா எம்னு வச்சுருக்கோம். சரிங்களா? புவியோட மையத்திலிருந்து புவியினுடைய மேற்பரப்பு வரைக்கும் உண்டான அதனுடைய ஆரத்தை நம்ம என்ன வச்சுருப்போம் அப்படின்னா டோட்டலாக நம்ம ஆர்இ அப்படின்னு வச்சுருப்போம். சரிங்களா? இப்போ புவியினுடைய ஆழத்தில் எம்இங்கிற ஒரு பொருள் வச்சுருக்கோமா? இப்போ புவியினுடைய மேற்பரப்புலேருந்து இந்த வச்சிருக்கிற இந்த எம்இங்கிற பொருள் எம்ங்கிற பொருள் வரைக்கும் உண்டான டிஸ்டன்ஸை நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா டி அப்படின்னு வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம ஆழத்தில் ஒரு பொருள் வச்சுருக்கோமாப்பா, அந்த பொருளுக்கு உண்டான ஆரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதை நம்ம என்னென்னு எழுதுவோம் அப்படின்னா ஆர்இ மைனஸ் டின்னு எழுதுவோம். புவியோட மையத்திலிருந்து எம்ங்கிற பொருள் வச்சுருப்போம். இதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஆரத்தை நம்ம என்ன வச்சுருப்போம் அப்படின்னா ஆர்இ மைனஸ் டின்னு வச்சுருப்போம். சரிங்களா? இதைத்தான் நம்ம புக்கில் படம் அழகாக தெளிவாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இது வந்து என்னது அப்படின்னா புவியினுடைய மேற்பரப்பில் உண்டான ஆரத்தை நம்ம ஆர்இன்னு வச்சுருப்போம். எம் நிறையுடைய ஒரு பொருள் இருக்கும். இதனுடைய ஆரத்தை என்ன வச்சுருப்போம் அப்படின்னா ஆர்இ மைனஸ் டி அப்படின்னு வச்சுருப்போம். சரிங்களா? இப்போ நமக்கு புவியினுடைய நிறைய என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம எம்இ அப்படின்னு வச்சுருக்கோம். புவியின் ஆரம் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா ஆர்இ அப்படின்னு வச்சுருக்கோம். அந்த பொருளினுடைய நிறைய நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு தெரியும் எம்னு வச்சுருக்கோம். புவிப்பரப்பிலிருந்து அதன் ஆழம், புவிப்பரப்புல இருந்து அதனுடைய ஆழத்தை நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா டின்னு வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ நமக்கு இது இது வந்து ஜென்ரல் ஈக்குவேஷன், இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? புவிப்பரப்பில் ஈர்ப்பு முடுக்கம் ஜி உண்டான ஃபார்முலா என்னது அப்படின்னா capital G M E by R E squared. இது ஜென்ரலாக நம்ம எதுக்கு பார்க்க போகிறோம்? ஆழத்துக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ புவிப்பரப்பிலிருந்து டி ஆழத்தில் ஈர்ப்பு முடுக்கம். சரிங்களா? இப்போ டிங்கிற ஆழத்தில் ஈர்ப்பு முடுக்கம் பார்க்க போகிறோம். அப்போ சேம் ஃபார்முலா தான். இந்த ஜிக்கு பதிலாக ஜி டேஷ் போட போகிறீங்க. இந்த ஜி அப்படியே தான் வரும். இந்த எம்இக்கு பதிலாக என்ன போட போகிறீங்க அப்படின்னா எம் டேஷ் போட போகிறோம். ஏன்னா இந்த ஆழத்தில் தான் நம்ம அதனுடைய நிறைய பார்க்கோம். ஸோ அதனால் எம்முக்கு பதிலாக என்ன போடுறோம் அப்படின்னா எம் டேஷ் போடுறோம். பை இதனுடைய ஆரம் என்னது அப்படின்னா இங்கேருந்து புவியினுடைய மேற்பரப்பில் ஆரத்தை நம்ம என்ன வச்சுருக்கோம்? ஆர்இ அப்படின்னு வச்சுருப்போம். அப்படி தானே? பாருங்கள், புவியினுடைய மேற்பரப்பு ஆரத்தை என்ன வச்சுருப்போம் அப்படின்னா ஆர்இன்னு வச்சுருப்போம். அந்த ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் அதனுடைய ஆரம் என்னது அப்படின்னா ஆர்இ மைனஸ் டி.
சரிங்களா? அதனால தான் இங்கே நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா ஆர்இ மைனஸ் டி இந்த ஸ்கொயர்டு வந்திருக்கா, இந்த ஸ்கொயர்டு இங்கே போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்ததாக புவியினுடைய அடர்த்தி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பார்க்க போகிறோம். அப்போ அடர்த்தி பார்க்கறதுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா ரோ ஈக்குவல் டு நிறை பை பருமன். புவியினுடைய நிறையை நம்ம என்ன வச்சுருப்போம் அப்படின்னா எம் பை வின்னு வச்சுருப்போம். சரிங்களா? இப்போ அடுத்து இது என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த புவியினுடைய ஆழத்துல அதனுடைய அடர்த்தி என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். அதனால தான் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா ரோ ஈக்குவல் டு எம்முக்கு பதிலாக M dash by V dash. இது புவியினுடைய மேற்பரப்புல, இது புவியினுடைய ஆழத்துல அதனுடைய அடர்த்தி. ரெண்டுலுமே அதன் அடர்த்தி எப்படி தான் இருக்கும்? சீராக தான் இருக்கும். அதாவது ஒன்று போல தான் என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். ஸோ அதனால் இந்த அடர்த்தி ஈக்குவல் டு இந்த அடர்த்தி ரெண்டையும் நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா சமப்படுத்திட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா எம் டேஷ் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இந்த எம் டேஷை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு இதை எங்கே கொண்டு போக போகிறோம் அப்படின்னா இங்கே கொண்டு போக போகிறோம். அப்போ என்னப்பா வரும்? இந்த வி டேஷ் மட்டும் இங்கே போவோம். அப்போ என்ன வரும்? M by V into V டேஷா, இந்த எம் டேஷ் இங்கே அப்படியே இருக்குது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இது என்ன வடிவம் அப்படின்னா இது நமக்கு ஒரு கோள வடிவம், அப்படிதானே? இந்த கோள வடிவத்தில் அதனுடைய கன அளவுக்கு உண்டான ஃபார்முலா நம்ம டென்த்லேயே படிச்சிருப்போம். இப்போ கோளத்தின் கன அளவை நம்ம வின்னு குறிப்போம். கன அளவுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா four by three pi r cube. சரிங்களா? இந்த ஆர் அப்படிங்கிறது ஆரத்தை நமக்கு குறிக்கும். சரிங்களா? இப்போ பாருங்க, இந்த எம் அப்படியே எழுதியாச்சு. இந்த வி அப்படிங்கிறது கோளத்தின் கன அளவு. எந்த இடத்துல அதனுடைய கன அளவு அப்படின்னா இந்த மொத்த கோளத்தினுடைய கன அளவு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஃபார்முலா என்னது? Four by three pi R E cube. இந்த ஆருக்கு பதிலாக தான் ஆர்இ கியூப்னு போட்டிருக்கோம். இன்ட்டு we dash அப்படின்னா ஆழத்தில் அதனுடைய கன அளவு பார்க்க போகிறோம். அப்போ ஃபோர் பை த்ரீ இங்கே பை இங்கே என்ன வரும்? இந்த ஆர்இக்கு பதிலாக அதனுடைய ஆரம், ஆழத்தில் அதனுடைய ஆரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்இ மைனஸ் டி. அப்போ என்ன வரும் பாருங்க, இந்த ஆர்இக்கு பதிலாக ஆர்இ மைனஸ் டி the cube அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்வோம்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோர் பை த்ரீயும் இந்த ஃபோர் பை த்ரீயும் கேன்சல் ஆயிரும், இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். சரிங்களா? இப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பாருங்க, எம் பை ஆர்இ கியூப். இங்கே என்ன இருக்கு? R E minus D cube. Cancel பண்ணது போக மிச்சம் உள்ள டேமை எடுத்து எழுதிட்டோம். இதை நீங்கள் சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஃபஸ்ட்டு ஜி டேஷ் கண்டுபிடிச்சோமா? இது சமன்பாடு ஒன்று. சரிங்களா? இந்த சமன்பாடு ஒன்றில் இருக்கக்கூடிய இந்த எம் டேஷுக்கு பதிலாக இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா இந்த எம் டேஷை அதில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு அப்ளை மட்டும் தான் பண்ண போகிறீங்க. சரிங்களா? அதைத்தான் நான் எழுதியிருக்கேன். சமன்பாடு ரெண்டை ஒன்றில் பிரதியிடுக. சரிங்களா? அப்போ நான் எம் டேஷுக்கு பதிலாக ஜஸ்ட்டு வேல்யூ மட்டும் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ எதெல்லாம் அப்படியே இருக்குன்னு பாருங்கள். இந்த G by R E minus D the whole square அப்படிங்கிறது அப்படியே தான் எழுதியிருக்கேன். இந்த எம் டேஷ்க்கு பதிலாக இந்த வேல்யூவை இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? இதில் ஏதாவது டவுட் இருக்காப்பா? இல்லை இல்லை. இப்போ பாருங்கள், இங்கே R E minus D the whole square இருக்குது, இங்கே R E minus D the whole cube இருக்குது. ஸோ இந்த ஸ்கொயர்டும் இந்த கியூப்பும் இங்கே கேன்சல் ஆச்சுன்னா மிச்சம் என்ன இருக்கும்? இந்த ஜி அப்படியே இருக்கும், இந்த எம் அப்படியே இருக்கும், இங்கே ஆர்இ கியூப் அப்படியே இருக்கும், இங்கே ஆர்இ மைனஸ் டி இங்கே அப்படியே இருக்கும். சரிங்களா? இதை அப்படியே எடுத்து எழுதுனதுக்கு அப்புறமா இந்த ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படியே எடுத்து எழுதுறீங்க. Capital G M by R E cube. இப்போ இந்த ரெண்டுல இருந்தும் ஒரு ஆர்இயை காமனாக, அதாவது பொதுவாக வெளியெடுக்க போகிறேன். அப்போ இங்கேருந்து ஒரு ஆர்இ, இங்கேருந்து ஒரு ஆர்இயை பொதுவாக வெளியே எடுத்துட்டேன். சரிங்களா? இப்போ இதுலேருந்து ஒரு ஆர்இ வெளியே போயிடுச்சுன்னா இங்கே மிச்சம் என்ன அர்த்தம் அப்படின்னா ஒன்று இருக்கதா அர்த்தம், மைனஸ். ஆனால் அந்த டி கிட்ட என்ன இல்லை? ஆர்இ இல்லவே இல்லை. ஸோ பொதுவாக ஒரு வெளியெடுக்கும் போது அது இல்லை அப்படின்னா அதை எதில் எழுதணும் அப்படின்னா பையில் எழுதணும். சரிங்களா? நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டுலத்தையும் ஆர்இயை பொதுவாக வெளியெடுக்க, இங்கே ஆர்இ இருக்குது, ஸோ வெளியெடுத்துடலாம். ஆனால் இங்கே ஆர்இ இல்லைல்ல. இப்படி பொதுவாக இல்லாதப்ப அதை எதில் எழுதணும் அப்படின்னா நம்ம பையில் எழுதணும். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், கீழே ஒரு ஆர்இ ஸ்கியூப் இருக்குது, மேலே ஒரு ஆர்இ இருக்குது. ஸோ இதை கேன்சல் பண்ணால் இந்த ஸ்கியூப் எதாவது மாறிடும் அப்படின்னா நமக்கு ஸ்கொயர்டாக மாறிடும். இப்போ என்ன இருக்குன்னு பாருங்கள், capital G M by R E square one minus D by R E அப்படின்னு இருக்காப்பா. ஆல்ரெடி நம்ம இந்த ஃபார்முலாவை பார்த்துருக்கோம். பார்த்த மாதிரி இருக்கா? எங்கே பார்த்துருக்கோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே புவி ஈர்ப்பின் அதோட முடுக்கத்தை ஜென்ரல் ஃபார்முலா பார்த்தோமா, அதான் இருக்கு G M E by R E square. So இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா ஜி அப்படின்னு எழுதிக்கலாம், ஸ்மால் ஜின்னு எழுதிக்கலாமா? அப்போ நம்ம இந்த டேமுக்கு பதிலாக என்ன நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா ஸ்மால் ஜி அப்படின்னு எழுதுகிறோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஜி டேஷ் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ one minus D by R E அப்படின்னு எழுதியாச்சு அப்படின்னா இந்த டெரிவேஷன் உங்களுக்கு முடிந்தது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆழம் அதிகரிக்கும் பொழுது ஜி டேஷின் மதிப்பு குறையும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களாப்பா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் வேணும் அப்படின்னா எந்த கொஸ்டின் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த கொஸ்டினை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.